நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. என் வாழ்வின் ஒளியாக நீயாக வேண்டும், என் வானில் கதிரே என் தேவனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.
இஸ்ராயலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்தவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, முதன்மையான கட்டளைகளை இயேசு இன்று வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரை நேசிப்பதும் அயலானை அன்பு செய்வதும் பிரித்து பார்க்க முடியாது என்பதை இந்த கட்டளைகள் தெளிவுபடுத்துகின்றன. தினமும் திருப்பலியில் பங்கு கொள்கிறேன், ஆலயத்திற்கு தேவையானவற்றை செய்கிறேன் என்று சொல்லும் ஒருவர் தனது அயலான் தேவையில் அவர் உதவி செய்யவில்லை என்றால் அவரின் பக்தி முயற்சிகள் அர்த்தமற்றதாகும். இன்றைய வாசகத்திலே தூய பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது மடலில் இயேசுவின் சொற்களை பற்றி பேசுவது மட்டுமே பயனற்றது, மாறாக அவரின் வார்த்தை சான்று பகர வேண்டும் என்கிறார். நற்செய்திக்கு சான்று பகர்ந்ததால் அவர் சிறைப்படுத்தப்பட்டார் என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். ஆண்டவரை வணங்குவதோடு வாழ்வு நிறைவு பெறுவதில்லை. எனவேதான் நீ காணிக்கை செலுத்த வரும்போது யார் மீதாவது மனத்தாங்கல் இருப்பதாக உணர்ந்தால் முதலில் சென்று சமாதானம் செய்து கொண்டு பின்பு வந்து காணிக்கை செலுத்து என்று சொல்வதன் வழியாக அயலானின் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் இயேசு ஆண்டவர். நமது வாழ்வை சிந்தித்து பார்ப்போம். வெறுமனே ஆலய வழிபாடுகளில் பங்கெடுப்பதோடு கிறிஸ்தவ வாழ்வு முற்று பெற்றுவிட்டது என்று சிந்திப்பது கிறிஸ்தவ அறநெறிக்கு எதிரானது என்பதை உணர வேண்டும். அடுத்தவர்களில் தான் ஆண்டவர் குடிகொண்டிருக்கிறார் என்றும் அயலானுக்கு உதவுகிற பொழுது ஆண்டவனுக்கே உதவுகிறோம் என்ற சிந்தனையை நாம் பெற வேண்டும். நல்ல சமாரியன் உவமையிலே வழிபாடு செய்ய சென்ற குருவை இயேசு பாராட்டுவதாக கொடுக்கப்படவில்லை. மாறாக துன்பத்தில் உதவிய அந்த சமாரியனைப் போல வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே ஆண்டவரையும் அயலானையும் பிரித்து பார்க்காமல் நேசிக்க நாம் இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றே. வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றேன். நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, துயர் நீக்கும் மருந்தாக தலைவா நீ வாவா, வான் சேர்க்கும் கரங்கள் உருவாக வாவா. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.